உள்ளூராட்சி மன்றங்களில் தற்காலிக ஊழியர்களாக கடமையாற்றியவர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கும் நிகழ்வு. உள்ளூராட்சி மன்றங்களில் தற்காலிக மற்றும் ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்களாக கடமையாற்றுபவர்களுக்கான நிரந்தர நியமனம் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபத்தில் மட்டக்களப்பு மாவட்ட உள்ளூராட்சி மன்ற உதவி ஆணையாளர் பிரகாஷ் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களும் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் பிரதிநிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரின் பிரத்யேக செயலாளர் தம்பிராஜா தஜீவரன் அவர்களும் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களின் பிரதிநிதியாக அவருடைய இணைப்பு செயலாளர் யோகநாதன் ரொஸ்மன் அவர்களும் பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டு குறித்த நியமனங்களை வழங்கி வைத்திருந்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் பலர் தற்காலிக ஊழியர்களாகவும் ஒப்பந்த அடிப்படையிலும் பணிபுரிந்து வந்த நிலையில் தமது நியமனத்தினை நிரந்தரமாக்கி தருமாறு பல வருடங்களாக கோரிக்கை விடுத்து வந்த போதிலும் நிரந்தர நியமனத்தினை பெற்றுக் கொடுப்பதில் இழுத்தடிப்பு செய்து வந்ததோடு அவ்வூழியர்களின் குறித்த பிரச்சினையினை தமது அரசியலுக்கான மூலதனமாகவும் பயன்படுத்தி வந்தனர். எனவே இவ்வூழியர்களின் நிரந்தர நியமன பிரச்சினை தொடர்பில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் மற்றும் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் இணைந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் 483 ஊழியர்களுக்கான நிரந்தர நியமனங்கள் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண சபை பிரதம செயலாளர் ரத்நாயக்க, கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் மதன நாயக்க, கிழக்கு மாகாண உள்ளூராட்சி திணைக்கள ஆணையாளர் மணிவண்ணன், மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர் எந்திரி சிவலிங்கம், மாகாண சபையின் உயர் அதிகாரிகள், மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்கள், உள்ளூராட்சி மன்ற உத்தியோகஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்று ஒரு சாதாரண நாளாக கடந்து செல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் மிக நீண்ட காலமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ளூராட்சி மன்றங்களை எடுத்துக்கொண்டாலே இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே தற்காலிகமாக வேலைக்கு அமர்த்துவர்களுடைய நிரந்தர நியமனம் ஒரு பேசு பொருளாக இருந்தது. இது எங்களுடைய கிழக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டது போல தொடர்ச்சியாக இது தொடர்பான பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் அதற்கு யார் தீர்வு வழங்குகின்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அதோடு இங்கு இந்த நிரந்தர நியமனங்களை பெறுபவர்களும் மிக நீண்ட காலமாக உள்ளூராட்சி மன்றங்களிலே பணிபுரிந்தாலும் அவர்களுக்கு தங்களுடைய நியமனங்கள் எப்போது கிடைக்கும் என்கின்ற ஒரு தெரியாத சூழலில் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கின்ற நிலையில் இன்று இந்த நிரந்தர நியமனம் வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெறுவது என்பது உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான விடயம். அதுபோல் ஒட்டுமொத்தமான மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் ஒரு சந்தோஷமான விடயம் என்று தான் குறிப்பிட வேண்டும். உங்களுக்கு தெரியும், கடந்த 2 வருடங்கள் இந்த நாடு எப்படி இருந்தது, இந்த நாடு இப்படியெல்லாம் வருமா, அல்லது வேலை அந்த டைமில் நீங்கள் வேலை செய்கின்ற பொழுது இவ்வாறான நியமனங்களை நீங்கள் பெற முடியுமா என்கின்ற பெரிய கேள்விகளுக்குள் இருந்தது. கொரோனா காலத்திலே உள்ளூராட்சி மன்றங்களுடைய சேவை என்பது மட்டக்களப்பு மாவட்டத்தில் அளப்பரிய ஒன்றும், அதனை முன்னின்று எல்லோருமே கொரோனா பயத்தில் வீடுகளுக்குள் முடங்கியிருந்த காலப்பகுதியில் இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே பணிபுரிந்த அந்த ஊழியர்கள் தான் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய பணியை செய்தார்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
அந்த பணி எவ்வளவு பேசப்பட்ட பொழுதும் அவர்களது நியமனம் கூட கிடைக்காத காலப்பகுதியில் உயிரை பணையம் வைத்து ஒரு போராட்ட களத்தில் ஒரு போர் வீரன் எவ்வாறு பணிபுரிவானோ அதுபோல் எங்களுடைய பிரதேச சபை இந்த சுகாதார தொழிலாளர்கள் பணிபுரிந்தார்கள் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. முதல் அதற்கு உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி வைக்கலாம் என்று நினைக்கிறேன். உண்மையில் என்று உங்களுக்கு தெரியும், நாட்டிலே உள்ளூராட்சி மன்றங்களிலே இந்த தற்காலிகமாக பணிபுரிந்தவர்களை நிரந்தர நியமனமாக்குகின்ற இந்த விடயத்தில் இந்த மாவட்டத்திலே முதலாவதாக இடம்பெற வேண்டும் என்பது எங்களுடைய கௌரவ கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்களும் எங்களுடைய ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் அவர்களும் மிக வேகமான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் கிழக்கு மாகாண சபையினுடைய பிரதம செயலாளர், கிழக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சர் செயலாளர்கள் அடிக்கடி நாங்கள் அவர்களுக்கு தொல்லைகளை கொடுத்துக் கொண்டிருந்தோம். அது மாத்திரமல்ல, பாராளுமன்றத்திலே இடம்பெறுகின்ற உள்ளூராட்சி, அதாவது உள்ளூராட்சி மாகாண சபைகள் அமைச்சருடைய குழு கூட்டங்களிலே அதிகமாக இந்த இரு அமைச்சர்களும் இந்த விடயங்களை தான் பேசியிருக்கிறார்கள். எப்படியாவது மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபைகளிலே வேலை செய்கின்ற உத்தியோகத்தர் ஊழியர்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்று அது இன்று சாத்தியமாயிருக்கிறது. இன்று இந்த நாளில் நான் நினைக்கிறேன் 500க்கு அதிகமானவர்களுக்கு இன்று நிரந்தரமாக நியமனம் பெற்றிருப்பது. வாரக்கணக்கிலே பெட்ரோல் செட்களுக்கு முன்னே மோட்டார் சைக்கிள்கள் அடுக்கி வைத்திருந்ததெல்லாம் நாங்கள் மறந்துவிட முடியாது. ஆகவே இன்று நாங்கள் இந்த மேடையிலே இவ்வளவு விரைவாக எங்களுடைய கிழக்கு மாகாண ஆளுநர் சொன்னது போல அந்த மந்திரம், அந்த மேஜிக் போன்று என்று அந்த நொடிக்கண பொழுதிலே இன்று நாங்கள் இன்று நிரந்தர நியமனம் வழங்குகின்ற அளவுக்கு இந்த நாட்டினை கொண்டு வந்திருக்கிற மிகப்பெரிய பொறுப்பு கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உரியது என்பதை யாருமே மறந்துவிட முடியாது. ஆகவே ஏன் நான் இதை இங்கு குறிப்பிடுகிறேன் என்றால், ஒரு அரச ஊழியம் செய்கின்ற ஒருவருக்கு அவருடைய நிரந்தரம் என்பது மிக அவசியமான ஒன்று. அவர் வங்கி கடன் பெறுவதாக இருந்தாலும் சரி, அல்லது அவருக்கு அவர் ஓய்வூதியத்தை பெற வேண்டுமாக இருந்தாலும் சரி, அல்லது அவருக்கு ஒரு காப்புறுதி பெற வேண்டுமாக இருந்தாலும் சரி, அவருடைய நிரந்தர நியமனம் என்பது மிக அவசியமான ஒன்று. ஆகவே ஒரு அரச ஊழியருக்கு செய்கின்ற ஒருவருடைய இலக்கு நிரந்தர நியமனமாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த நிரந்தர நியமனத்தை நாடி இருக்கின்ற இந்த சூழ்நிலை எவ்வாறு செய்வது? நம்முடைய ஆளுநர் சொன்னது போல் IMF சொல்லி இருக்கிறது, நிபந்தனையில் நீங்கள் அதிகமான உலகத்திலே ஆசியாவிலே அதிகமான அரசு பணியாளர்களை கொண்ட ஒரு நாடு இலங்கை. ஆனால் இங்க இருக்கின்ற பணியாளர்களுடைய எண்ணிக்கையை மக்கள் எண்ணிக்கையை பார்க்கிற பொழுது விகிதத்திலும் நாங்கள் ஆக அதிகமாக இருக்கிறோம். ஆகவே நீங்கள் புதிய நியமனங்களை வழங்க வேண்டாம் என்கின்ற ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலே உங்களுக்கெல்லாம் எவ்வாறு தீர்வு தருவது என்கின்ற சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாடு ஜனாதிபதி அவர்களுடைய அது உன்னதமான ஒரு சேவைப்பால் என்று நாங்கள் ஒரு அளவுக்கு ஒரு நிமிர்ந்து நின்று என்று இந்த நிரந்தர நியமனம் வழங்குகின்ற அளவுக்கு வந்தது என்று நான் இந்த இடத்திலே ஜனாதிபதி அவர்களுக்கும் கிழக்கு மாகாண ஆளுநர் திரு செந்தில் தொண்டமான் அவர்களுக்கும் உங்களுடைய ராஜாங்க அமைச்சர் சார்பாகவும் உங்களுடைய Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி சார்பாகவும் உங்களுடைய நன்றியினை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.